ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வந்து நான் நைட் சாப்பாடு சாப்பிட்டேன். வெளியே நல்லா சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்கள் ஊரில் மழை பெய்யுதா இல்லையா? 3 நாள் மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் ஸ்கூலுக்கு போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நண்பர்களை, சுற்றி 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 ஒருத்தரை பற்றியான பேச்சுக்கள் வந்து நடமாடிக்கிட்டு இருக்கு. ஏழைகளுக்கு வந்து துணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்களையெல்லாம் அசிங்கப்படுத்தினாரு, சிரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன், அவனவன் செய்கிறதுக்கு அவனவன் கடவுள்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதற்கான கையூட்டு வந்து கடவுள் வந்து கொடுப்பாரு. உண்மையிலேயுமே அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னான். நிறைய பேர் வந்து இப்போ அதை எடுத்துட்டு வந்து நிறைய பேர் மைக்கு பிடிச்சி உட்கார்ந்துருந்து பேசிட்டு இருக்காங்க. இதையும் சில ஜால்ரா கூட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, பேசுறதுக்கு தனியாக நிறைய தில்லு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிலாம் வந்து கமெண்ட்ஸை வந்து அப்படியே பொழி பொழின்னு பொழிஞ்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட சொன்னேன் பார்த்துக்கோங்க என்னுடைய வீடியோஸில். பட் நான் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்க வந்து அந்த கண்டென்ட்டுக்காகவே அந்த கிளிப்பிங்ஸை அவங்க தெரிஞ்சே போட்டிருக்காங்க. பட் நேரில் வந்து அப்படி நடந்தாங்களா நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. இந்த மாதிரி சுவாரஸ்யமாக வீடியோ போட்டால் இந்த மாதிரி நிறைய வந்து வியூஸ் போகும் அப்படிங்கிற எண்ணத்தில் கூட அவங்க வந்து பண்ணியிருந்திருக்கலாம். இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியோ நல்லது கெட்டதுன்னெலாம் பண்ணலை. பட் ஒருத்தவங்களுக்கு வந்து தானம் பண்ணும்போது அதை நம்ம சிரிச்சோ ஏளனம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப தவறான விஷயந்தான். ஆனால் எல்லா செயலையுமே வந்து கடவுள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு. ப்ளஸ் இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த பையன் வந்து தாயெல்லாம் வந்து நல்லா மதிக்கிற பையன், எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அம்மாவை இது பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி யாரும் வந்து ஒரு இடத்தை வந்து அடைகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து ஈஸியாக வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து வந்திருக்க மாட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான பேர் இதை விடலாம் வந்து நிறையா நம்ம அதர் ஸ்டேட்லலாம் பாருங்கள், எவ்வளவோ பேர் இதுக்கு மிச்சமாக வந்து ஃபாலோவர்ஸ்லாம் வச்சு மந்த்லி வந்து நிறைய லேக்கு, நிறைய லேக்கு, ஏன் கோடின்னு கூட இது பண்ணலாம். ஏன்னா கோடி கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் வச்சு வந்து நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் பொறாமை கொள்ளும் ஒரு மனம் அப்படின்னா அது நம்மளுடைய நாட்டில் தான் இருக்குது அப்படின்ன மாதிரி தெரியுது. நீங்கள் நிறைய யூடியூப் இதெல்லாம் எடுத்து பாருங்கள், அந்த ஒர்த்து இல்லாத கண்டென்ட்டு நிறைய, அதாவது அவங்கவுங்களுடைய வே ஆஃப் ஸ்டைலு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சில்லியாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து நம்மளை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு ஏமாத்தெல்லாம் செய்கிறாங்க. கவரிங் எல்லாம் வச்சுக்கிட்டு தங்கம், தங்க நகைகள், இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் நான் சொல்கிறேன். நிறைய வேர்வை யூடியூப் சேனல் வந்து நிறைய அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்க்கோம், நம்மளுக்கு நேரம் பொழுது போகணும் அப்படின்னு சொல்லி பார்க்கோம். இவன் மூவி பார்க்கலையா, அதே மாதிரி மூவிக்கு என்ன பண்ணுறோம், ஓசியில் நம்மளை வந்து மூவி பார்க்க வைக்காங்க. இல்லை நம்ம அதுக்கும் காசு கொடுக்குறோம், ஸ்பெண்ட் பண்ணுறோம், போய் வந்து நம்ம பார்க்குறோம். சரியா, நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ நம்ம போய் பார்க்குறோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து இந்த மைக் பிடிச்சி உட்கார்ந்து இருந்துட்டு அடுத்தவனை வந்து விமர்சனம் பண்ணுறல, நீ வந்து நீ வந்து காசுக்கு இல்லாமல் சும்மா வந்து நீ அவரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கியா அவங்கள பற்றி? இல்லை நீனும் வந்து என்ன பண்ணுறேன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து ஏதோ ஒரு இதுக்கு வந்து ப்ரொமோஷன் அட்வர்டைஸ்மெண்ட் தான் நீனும் என்ன பண்ணுற அந்த வீடியோவில் வந்து பண்ணுற, சரியா? நிறைய பேர் இப்போ பேசுகிறவங்க எல்லாரையுமே தான் சொல்கிறேன், உங்களுக்கு காசு ஏன்னா உங்களுடைய பழைய வீடியோஸ் எல்லாம் நான் இப்போ தான் போய் பார்க்கேன். 20K, 13K, 5K, 10K அப்படின்னு தான் ஓடி இருக்கு. ஆனால் யார் ஒருவரை வந்து நீங்கள் வந்து கேவலமாக வந்து நீங்கள் வந்து பேசி வந்து போடுறீங்களோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா வியூஸ் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகவே போகுது, சரியா? ஸோ நீங்கள் அதை தான் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த டைமில் யார் ட்ரெண்டிங்காக இருக்கா? சரி நான் சொல்கிறேன், இந்த மேட்டரை விட்டுருங்க, சரியா? ஏழைகள் வந்து இப்படி கொடுக்காங்களா? பெரிய பெரிய தலைவர்கள் இப்போ அரசியலில் பொறுப்பில் இருக்கிறவங்க கூட சில மீட்டிங்ஸில் சில ஸ்கூல்ஸ்க்கெலாம் போகிறாங்க. அங்கே உள்ள இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு சில நிகழ்வுகள் நீங்களுமே இன்ஸ்டால இதுலலாம் பார்த்துருப்பீங்க. பிள்ளைங்களுக்கு கொடுக்குற கேக்கு சாதம்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்படியே அந்த இடத்துலயே துப்புறாங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்து வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்துல போட தான் செஞ்சிருக்காங்க. எத்தனை பேர் நீங்க அதெல்லாம் வந்து தைரியமா தட்டி கேட்டீங்க? அதுக்கப்புறம் எத்தனை பெண்களுக்கு நாட்டுல வந்து சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எவ்வளோ பாதிப்புகள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். எத்தனை பேர் இதை மாதிரி உட்கார்ந்துருந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியல, சரியா? அதுக்கப்புறம் இந்த கள்ளச்சாராயம் இருக்கு இல்லையா, அந்த இதுக்கெல்லாம் வந்து நிறையா அமௌண்ட்லாம் கொடுத்தாங்க, காசுலாம் கொடுத்தாங்க அப்படின்லாம் வந்துச்சு. நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் கொந்தளிச்சிங்க. அடா கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சாவறவனுக்குலாம் எந்த ஒரு நிவாரணமும் இல்லை, அவன் கொழுப்பெடுத்து குடிச்சு இது பண்ணவனுக்கெல்லாம் இத்தனை லட்சம் கொடுத்துருக்கீங்களேன்னு சொன்னீங்க இல்லையா, கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கல்ல. அதெல்லாம் வந்து எத்தனை பேர் நீங்கள் வந்து பேசுனீங்க, இது வந்து தவறு, இப்படி கொடுக்குறது தவறு, ஆனால் நம்மளுக்காக வந்து ஒவ்வொரு இதுலையும் பாடுபட்டு தொழிலாளர்கள் வந்து நிறைய வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த தொகையை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நீங்க வந்து மைக் பிடிச்சு பேசுனீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. சரியா? இது வந்து அவர் பண்ணியிருக்காருன்னா அவர் போட்ட வீடியோவால தாண்டா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, சரியா? இப்பவும் நான் திருப்பி திருப்பி சொல்லி வரேன், யாரையும் வந்து நல்லவங்க கெட்டவங்கன்னு ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்கு வந்து நம்ம ஆள் கிடையாது, சரியா? நீ அதை செஞ்சிருக்கியா, வெளியே காட்டுக்கியா? கேட்டா சொல்லிருங்க நாங்கெல்லாம் செய்வோம்ப்பா, ஆனா நாங்க வெளியே காட்ட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனால் ஒரு தானம் வந்து அவங்கள வந்து நோகடித்து அவங்கள கலங்கடித்து அவங்கள இது பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது உண்மைக்குமே அது வந்து தானம் கிடையாது தான், அது கண்டிக்கக்கூடியது தான், வருந்தக்கூடியதான் நான் சொல்லியிருக்கேன். அவங்க ஆனால் என்ன நோக்கத்தில் அவங்களே வெளியிட்டு இருக்கிறதுனால அவங்க நம்மளை பற்றி வெளியே தெரியட்டும், இந்த மாதிரி நினைக்கட்டும், அதை வீடியோவை பார்த்து நல்லா இது பண்ணட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் விட்டுருக்காங்கன்ன மாதிரி தான் எனக்கு தெரியுது, சரியா? நீங்கள் தயவு செய்து நிறைய சோஷியல் விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது, மக்களுக்கு விழிப்புணர்வு கேட்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்குது. ஒன்று என்ன செய்றீங்க, அடுத்தவன் ஃபேமிலியில் போய் இன்வால்வ் ஆகுறீங்க, ஆகி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து பண்ணுறீங்க. இல்லை கடைசி வரைக்கும் உங்களால் ஏதாவது ஒரு இது பண்ணி பண்ணி வைக்க முடியுதா? அதுவுமே வந்து கிடையாது, சரியா? ஈஸியாக வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த மாதிரின்னு எதையாவது ஒரு கதையை வந்து பேசிட்டு ஈஸியாக போயிடுறீங்க.
அப்போ இந்த ட்ரெண்டிங்கில் இவங்க இருக்காங்களா, இந்த இது இதாக போகிறோம், அப்போ இவங்கள பற்றி நம்ம பேசினா நம்மளுக்கு வியூஸ் போகும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் எல்லாருமே பேசுகிறீங்களா ஒழிய, நீனும் காசுக்காகத்தான் அலைகிறாய், நீனும் பணக்காரனாக வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அலைகிறாய். அவங்களும் அதை தான் பண்ணியிருக்காங்க. சரியா? அதனால பார்க்குற ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு இருக்க நாம தான் முட்டாளாக இருக்கோம். அதே மாதிரி இந்த தளத்தில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து நிறைய பேர்லாம் இருக்காங்க. அதுவும் வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. அவங்க ஒவ்வொருத்தரும் தினம் தினம் அதற்காகவும் நிறைய விஷயங்கள் வந்து பாடுபடுறாங்க. இஎம்ஐயில் கேமரா வாங்கி, அது வாங்கி, இது வாங்கி அப்படின்லாம் நிறைய பேர் உட்காந்துருந்து பிளா பிளான்னு நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே தான், யாருக்குமே வந்து வானத்திலேருந்து கடவுள் எல்லாத்தையுமே கொட்டலை. ஒவ்வொருத்தரும் அவனவன் ஒரு நிலையில இருக்கான் அப்படின்னா அவனுடைய ஒரு ஒரு ஹார்ட் ஒர்க்கும் தான். நாம போய் யாருக்கும் வந்து நம்ம பிச்சை போடலை. சரியா? அதனால அதை உணர்ந்து வந்து எல்லாருமே பேசுங்க. நம்ம தான் தைரியமா உண்மையை உறக்க சொல்லிட்டோம். யூடியூப்ல அப்படிங்கும்போது யாரை பத்தியும் யாரும் பேசலாம், நம்மளை கேள்வி கேட்க மாட்டாங்க, எங்கேயுமே கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல தான் நீங்க நிறைய பேர் வந்து பேசுறீங்க. அவர் இதுக்கு முன்னாடி நிறைய தப்புலாம் பண்ணியிருக்காரு இல்லையா? அதெல்லாம் பத்தி எத்தனை பேர் பேசுனீங்க? இன்னைக்கு ஏழைகளுக்கு வந்து இதெல்லாம் சொல்றீங்கல்ல, இன்னும் நிறைய இதெல்லாம் தப்புலாம் இது பண்ணியிருக்கீங்க, ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க, நாங்க நிறைய என்னென்னலாமோ பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்களா? அப்பெல்லாம் எத்தனை பேர் குரல் கொடுத்தீங்க? இல்ல இந்த சமூகத்துல வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களுக்கு எத்தனை பேர்? உனக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கான்னு பார்க்க அங்க இங்கன்னு ஒரு இஷ்யூ நடக்கா, அந்த இஷ்யூவை பத்தி பேசணும் அப்படின்னா மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்துல பேசுற மாதிரி பேசி அதன் மூலியமா காசு தான் சம்பாதிக்கீங்க. இப்ப இந்த எத்தனையோ பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம் இதெல்லாம் நடந்து தீர்ப்பே இல்லாம அப்படியே நிக்கல. அந்த கொல்கத்தா டாக்டர் அப்படி எத்தனை பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் மைக்கை பிடிச்சி டெய்லி கதை பேசி கதை பேசி நீ வந்து லட்ச லட்சமா நீ சம்பாதிச்சிருப்பல. இப்ப நீ அதுக்கு சொல்யூஷன் இல்லாம இருந்துட்டு இருக்கல. இப்ப வந்து அதுக்கு என்ன தீர்வு, என்ன நடந்திருக்கு சொல்லுங்க. ஒரு ஒரு ட்ரெண்டிங்லேயும் ஒரு ஒரு எது இருக்கோ அதை பத்தி பேசுனீங்க. ஸோ புரிஞ்சு செயல்படுங்க. சரியா? அந்த கேட்கறதுக்கு இருக்கு. ஐயோ ஐயோ, அவ்வளவுதான், என்னத்தை சொல்றதுன்னு எனக்கே புரியல.